அன்பான சகோதர சகோதரிகளே, அண்மையில் சகோதரர் ஜான் ஜெபராஜை குறித்து ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் இன்ஸ்டாகிராமிலும் சில காரியங்கள் பேசப்பட்டு வருகிறது. அவர் வேறு ஏதோ ஒரு பொண்ணோடு கூட தொடர்பு வைத்திருக்கிறார் என்றும் தன் மனைவியை விட்டு சில வருடங்கள் பிரிந்திருக்கிறதாகவும் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. அதை John Jebaraj அறிவார். அதை குறித்து அவர் எந்த ஒரு பதிலும் யூடியூபிலும் ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் எதுவும் பேசவில்லை, சொல்லவில்லை. எந்த ஒரு பதிவும் இடவிடாமல் இருக்கிறார். அவர் ஏதோ மீட்டிங்காக இருக்கிறார். அவருடைய யூடியூப் சேனலில் இத்தனை லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததாக பதிவிட்டிருக்கின்றார். இன்றைய தினம் அவர் தன்னுடைய சொந்த ஊரான அந்த ஊரில் இருக்கின்ற ஒரு சிஎஸ்ஐ ஆலயத்தில் முதன் முதலிலே எனக்கு பெயர் சூட்டப்பட்டது என்று சொல்லி அவரும் அவருடைய தகப்பனாரும் சேர்ந்த ஒரு ஃபோட்டோவை பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதாக அவர் தெரியாதபடி அவர் காட்டிக்கொண்டிருக்கின்றார். உண்மையில் பிரச்சனை இருக்கிறதா இல்லையா என்பது போல நமக்கே ஒரு குழப்பம் ஏற்படுகிற அளவுக்கு அவர் நடந்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் ஒரு ஊழியக்காரராக இருந்து கொண்டு சபை மக்களுக்கு விசுவாசிகளுக்கு எவ்வாறு அவர் ஒரு சாட்சியாக வாழ வேண்டும் என்கிற ஒரு நல்ல ஒரு அறிவை அவருக்கு போதிக்கப்பது மிகுந்த கடமையாக இருக்கிறது. இன்று காலையில் சகோதரர் ஜஸ்டின் அவருடைய செய்தியை நான் கேட்டேன். மிகுந்த பிரயோஜனமாக இருந்தது. அதில் ஒரு குறிப்பிட்ட பதிவை இந்த வீடியோவினுடைய கடைசி பகுதியில் வைத்திருக்கிறேன். ஒரு கணவன் ஒரு மனைவி மூன்றாம் நபராய் இருக்கின்ற சிலரோடு பேசி பழகும் பொழுது நாம் நம்முடைய சொந்த கணவரோடோ அல்லது மனைவியோடோ அன்பு, அந்த அன்பில் தொடர்ந்து வளர வேண்டும். அந்த அன்பில் குறை வரக்கூடாது. ஒருவேளை மூன்றாவது நபரோடு கூட, அதாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு கூட பேசி பழகும் பொழுது தன் மனைவியின் மீது அன்பு குறைந்தால் நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும், ஏதோ ஒரு அசுத்த கிரியை இருக்கிறது என்று சொல்லி. இப்படியாக ஒரு நல்ல செய்தியை மதுரையைச் சேர்ந்த சகோதரர் ஜஸ்டின் அவர் பதிவிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இப்படி கோயம்புத்தூரிலே அவர் செய்து கொண்டிருந்த ஊழியம் இப்படி தடையாக போனது நிமித்தம் ஜஸ்டின் அவர்கள் கோயம்புத்தூரிலே புதியதாக இன்று ஒரு கிளை சபையாக திறந்திருக்கிறார் என்கிற செய்தியும் அந்த வீடியோவில் காட்சிப்படுத்தப்பட்டது.
நாம் நினைக்கலாம், ஒருவேளை சகோதரர் John Jebaraj இனிமே அந்த ஆலயத்தை தொடர மாட்டாரோ என்று கூட நாம் நினைக்கலாம். அதற்கு பிற்பாடு சகோதரர் ஜஸ்டினே அந்த திருச்சபையை எடுத்து நடத்துவதாக கூட நாம் நினைக்கலாம். ஆனால் இது எது உண்மை என்று நமக்கு தெரியாது. அவர் ஏற்கனவே நடத்தி கொண்டிருந்த ஆலயம் வேறு ஏதோ பகுதியிலும், மதுரை ஜஸ்டின் அவர் கோயம்புத்தூரில் ஆரம்பித்த ஊழியம் அது வேறு இடத்திலும் இருப்பதாக தெரிகிறது. ஆண்டவர் அறிவார். ஆனாலும் ஜனங்கள் எது உண்மை எது பொய் என்று அறிந்து கொள்ள வேண்டும். எது நன்மை எது தீமை என்று அறிந்து கொள்ள வேண்டும். பாவிகளோடு கூட நமக்கு சம்பந்தம் இருக்கக்கூடாது. பரிசுத்தமுள்ள தெய்வம் பரிசுத்தமாய் மாற்றின பிள்ளைகளோடு தான் நமக்கு ஐக்கியம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நீங்கள் ஜஸ்டின் அவர்கள் பேசின செய்தியை நீங்கள் கேட்கலாம். அது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். கேளுங்கள்.
கண்டவன் சொல்கிறான்னு என்ன செய்யாத, இருக்கிற படகை விட்டு இறங்கிறாத. யார்கிட்ட யார்கிட்ட நீ பேச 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 உன் கணவன் மேலே அல்லது மனைவி மேலே அன்பு உனக்கு கூடுதுன்னா he is the right person. பேச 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 அவன் பெரிய அயோக்கியனா தெரிகிறான்னு வச்சுக்கவன், அவன் உனக்காக அசைன் பண்ணப்பட்ட டெவில். எப்படி காமனாக வர்ற டெவில் உன்னை பார்க்க வரல, உனக்கு கொரியர் எடுத்துட்டு நேராக வந்திருக்க டெவில். என்ன பண்ண?